இது குருவம்சத்து அரசர்களான கௌரவ பாண்டவர்களின் பிறப்பு பற்றியான கதை. அவர்களது தாத்தா விசித்திர வீரியன் பிள்ளை பேரில்லாமல் போரில் இறந்து போகிறான். அவனுக்கு காசி நாட்டு இளவரசிகளான அம்பிகை அம்பாலிகை இருவரையும் பீஷ்மர் மணமுடித்து கொடுத்திருந்தார். வம்சம் தழைக்காமல் இருக்கவே விசித்திர வீரியனின் தாய் சத்தியவதி ஒரு வினோதமான வழக்கத்தை கையில் எடுத்தாள். அதுதான் நியோகம். அதாவது கணவன் பிள்ளை இல்லாமல் இறந்துவிட்டால் அவனது ஆண் உறவினர் யாராவது, பெரும்பாலும் சகோதரன், அந்த விதவையை உறவு கொண்டு கருத்தரிக்க செய்வான். இதனால் அரச பரம்பரை தொடர்ந்து நிலைக்கும். விசித்திர வீரியனுக்கு இரண்டு ஒன்று விட்ட சகோதரர்கள் இருந்தார்கள். ஒருவர் பீஷ்மர், இன்னொருவர் வியாசமுனிவர். பீஷ்மரோ பிரம்மச்சரிய விரதம் பூண்டவர், முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லிவிடுகிறார். அதனால் வேறு வழி இல்லாமல் வியாசமுனிவரை நாடுகிறார்கள். வியாசரோ கடுமையான தவத்தால் கலைந்த தலைமுடியும் அழுக்குடம்புமாக காட்சியளிக்கிறார். உறவு கொள்வதற்காக அவரை பார்த்த அம்பிகை பயந்து கண்களை மூடிக்கொள்கிறாள். அதன் விளைவாக அவளுக்கு பிறந்த குழந்தை திருதராஷ்டிரன் பிறவியிலேயே குருடனாய் பிறக்கிறான். மீண்டும் வியாசரை அழைக்கிறார்கள். இதனால் இரண்டாவது மனைவி அம்பிகையிடம் கண்களை திறந்து பார்க்க வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்கிறார்கள். அவளும் கண்களை திறந்தாள். ஆனால் வியாசரின் தோற்றத்தை பார்த்து உள்ளுக்குள் பயந்து நடுங்கவே அவளுடைய முகம் வெளிறிப் போகிறது. அதன் விளைவு அவளுக்கு பிறந்த மகன் பாண்டு வெளிறிய தேகத்துடனும் பலவீனத்துடனும் பிறக்கிறான். திரும்பவும் வியாசரை அழைக்கிறார்கள். அம்பாலிகையிடம் எப்படியாவது சாதாரணமாக இருக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறார்கள். ஆனால் அவளால் தாங்க முடியவில்லை. அதனால் தன்னுடைய பணிப்பெண்ணை நன்றாக அலங்கரித்து நிறைய ஒப்பனை செய்து வியாசரிடம் அனுப்புகிறாள். அவளுக்கு பிறந்த மகன் விதுரன் குறைவில்லாதவனாக பிறக்கிறான். ஆனால் அவன் அரச பரம்பரையை சேர்ந்தவன் இல்லையே. அதனால் அவனுக்கு என்றுமே சிம்மாசனம் கொடுக்கப்படவில்லை. இந்த திருதராஷ்டிரனும் பாண்டுவும் தான் கௌரவர்களையும் பாண்டவர்களையும் பெற்றெடுக்கிறார்கள். அவர்களது பகைதான் உலகிலேயே மிகப்பெரிய இதிகாசமான மகாபாரதத்திற்கே காரணமாகிறது. மகாபாரத தொடருடைய அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.